ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து டைரக்ட் பண்ண படம் தான் வந்து பார்த்திங்கன்னா லால் சலாம் திரைப்படம். இந்த படம் வந்து ஒரு கிரிக்கெட் சம்மந்தப்பட்ட ஒரு திரைப்படம்ன்றனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு எதிர்பார்ப்போடு வந்து இந்த படத்தை எடுத்துருக்காங்க. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் தெரிஞ்ச ரெண்டு பேராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே கிரிக்கெட் தெரிஞ்ச விஷ்ணு விஷால், விக்ராந்த் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரை வந்து ஆக்ட் பண்ண வச்சிருக்காங்க, லீட் ரோல் பண்ண வச்சிருக்காங்க. இதில் கெஸ்ட் ரோலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 9ஆம் தேதி ரிலீஸ் பண்ணலான்னு இருக்கிற நிலையில் வந்து பார்த்திங்கன்னா சைரன் திரைப்படமும் jayam ravi நடிச்சிருக்கிறார் இல்லைங்களா, சைரன் திரைப்படம், அந்த படமும் பிப்ரவரி 9ஆம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லி ரெண்டு டீமுமே வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஸோ முதல் தடவையாக வந்து பார்த்திங்கன்னா ஜெயம் ரவியும் ரஜினிகாந்த் திரைப்படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆக போகுது. இதனாலே வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே எதிர்பார்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் jayam ravi ரொம்ப நாளாக வந்து ஹிட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு பக்கம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க, ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து அவங்களும் அவங்க படத்தை வந்து ஹிட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எந்த படம் எப்படி வெற்றி அடைய போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.